புதினாயில் எல்லாம் பிடுங்கி வச்சிருக்கிறோம். இனி நாங்கள் பிடுங்க போகிறோம் பச்சை மிளகாய். சரி, நான் கொஞ்சம் பூஞ்சி நட்டனா இல்லோ, அது இங்கே அதுக்குள்ளே மறைஞ்சு கிடக்கு.
ஆமாங்க அது.
நான் பஞ்சியில் பிடுங்குறேன். இல்லை, இங்கே பாருங்க, முறிஞ்சு கிடக்கு. யார் இந்த தோட்டத்துக்குள்ளே வந்தவங்கன்னு தெரியல. நான் நெக்கையில் இனி கத்தரி இதுக்கு மேலே காய்க்குமென்னு சொல்லி வீடியோ வரப்போகுது போல கிடக்கா. அவ்வளவு பச்சை மிளகாய் காய்ச்சி கிடக்கு. இது பாருங்க கொய்யா பழம். இது கொய்யா இல்லையா? இது நல்ல குலியா அவ்வளோ பெரிய பெரிய பழங்கள் என்ன
கீழே இருக்குது ரெண்டு பழம்.
இருக்கு. 5 புடலங்காய் அப்படிங்க இருக்கிறேண்ணா. 5 என்ன ஒன்று இருக்கு என்ன? இது மூன்றாவது பூசணியா? 3. ஓகே. வணக்கம் அன்பான என்ற இனிய உறவுகளே. எத்தனை முறை என்னென்ன சொல்லி உங்களை பாராட்டுறேன்னு தெரியலை. எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீர்கள்? சுகமாக இருக்கிறீர்களோ? இங்கே வந்து இன்றைக்கு பார்த்தால் உங்களோட tamil kilavan இன்னொரு புதிய காணொளி எப்படி என்று சொன்னால் எங்கள்கிட்ட வீட்டு தோட்டத்து காணொளி தான். அதில் வந்திருக்கிறேன். இங்கே பாருங்கள், என்னோட யார் வந்திருக்கிறான்னு பாருங்க. ரூபன் விளாக்குன்னு சொல்லி நீங்கள் பார்த்தீங்களோ? அவற்றை விளக்கையும் இந்த இதில் அறிமுகப்படுத்திக்கிறேன் பாருங்கள். இன்றைக்கு எனக்கு தோட்டத்துக்கு அறுவடை செய்ய உதவி செய்ய வந்திருக்கிறார். அப்படி தானே ரூபன்?
ஆமாம்.
சரி, அப்போ நாங்கள் இன்றைக்கு என்ன வேணும்னு சொன்னால் 2 பேரும் சேர்ந்து தோட்டத்தில் அறுவடை செய்ய போகிறோம். சரியோ, வாருங்கோ காணொலிக்குள்ள போவோம். என்ன இதுன்னு சொன்னால் தோட்டம் நல்லா தான் இருக்குது. பச்சை பசையிலண்டு மிளகா கண்டுகள், வெண்டி, மற்றது கத்தரி எல்லாம் நல்லா பச்சை பசையிலண்டு கிடக்குது. கொஞ்சம் குளிர் திறங்கி விட்டது. வெண்டிக்காயே காணையில்லை. அன்றைக்கு பூத்து பிஞ்சு மாதிரி கிடந்தா இன்றைக்கு காணையில் பார்க்குறேன். என்ன நடந்ததுன்னு தெரியல. மிளகாய் இருக்கு, ஆனால் எல்லாம் புல் எல்லாம் முளைச்சு எல்லாம் பெரிய பூ பூத்து, புல்லுகள் என்ற பூக்கள், செடிகள் என்ற கொடிகள் என்ற பூக்கள் எல்லாம் பூத்து இதாண்டு கொண்டு இருக்கிறேன். இங்கே பாருங்க, கத்தரி கொஞ்சம் காய்ச்சிருக்குது. இன்றைக்கு நான் அறுவடை செய்ய போகிறேன். சின்னனோ பெருசோ என்னோ தெரியாது, அறுவடை செய்ய போகிறேன். மற்றது இஞ்சால வாழை வளமை போல் வளர்ந்தான் நிற்குது. குலை போடையில் அடுத்த வருஷம்தான் குலை போடுவோம்னு நினைக்கிறேன். அந்த குட்டிகள் 2 குட்டிகள் பக்கத்தில் இருக்குது. இதில் மந்த் இதில் கொஞ்சம் அந்த இது வந்து பாவல் வந்து இதாக இருக்குது. என்ன என்ன ரூபன் பாவல் வந்து நல்ல நல்ல பச்சை பசையிலண்டு இருக்குது. ஆனால் இனி காய்க்குமோண்டா தெரியாது என்ன.
நீ கஷ்டம்.
உங்கள் இதில் வந்து வேறங்க ஒரு சின்ன பிஞ்சொண்டு இவர் பிடிச்சி காட்டுறார் இருக்குது. மற்றது வேறுங்க இங்கே வேறுங்க இந்த செவ்வந்தியெல்லாம் நான் இப்போ பட்சத்தில் இருந்து இப்போ வரையும் அந்த மாதிரி அழகாக இருக்குது. இங்கே பாருங்க கீரை அன்றைக்கு கொஞ்சம் அந்த பூசணி விட்டுட்டு போனா இல்லோ, அதான் வந்து 4 பூசணி. இங்கே பாருங்க இதுலேயே ஒன்று கிடக்கு,
பின்னால் உண்டு.
பின்னாலே ஒன்று கிடக்குது, அதுலேயே ஒன்று கிடக்குது, அங்கா இதுலேயே ஒன்று இருக்குது. மற்றதை காணையில் ஆங்காலே ஒன்று இருக்குது, அதிலே ஒன்று இருக்குது, இதான் இருக்குது. எனக்கு ஒரு மாதிரி சொக்கண்டு வந்து விடுது. இதண்டு இருக்குது. பாவல் கொடியல்ல இல்லைண்டா பாவல் எல்லாம் பெருசாக காய்ச்சி தொங்குது. என்ன பிரச்சனை என்றால்
கூட
புடோல் புடோல் புடோலாக திருத்துறேன். என்ன பிரச்சனைண்டா பாருங்க,
முதல் வரும்போது சின்னனா இருந்தது, இப்போ நல்லா வளர்ந்து.
நல்லா வளர்ந்துருக்குது. இனி பிடுங்கலாம் வேண்டி நினைக்கிறேன். ஆனால் என்ன பிரச்சனை சொல்லுங்க அப்போ இந்த புடுகோல் எல்லாம் உண்மையான நல்ல பருவமாக முத்து இல்லை தான் சொல்ல வேணும். அதெல்லாம் ஒரு வெள்ளை மாதிரி வந்து புடோல் பார்க்க ஒரு வாசம் ஒன்று தரும், சரிதானே? அப்போ அது இல்லை. ஆனால் நான் இன்றைக்கு புடோல் பிடுங்க தான் போகிறேன். இனி இங்கே நடுக பார்த்து விட்டு கொண்டு இருக்கீங்களா? அது என்ன நடுக இங்கே இதுக்கெல்லாம் வந்து மினக்கிட்டு கொண்டு இருக்கீங்களா? அது கீரையால் இருக்குது வளம் போல், டொமாட்டோ இதாண்டு இருக்குது. இதுதான் தன் புத்தியை காட்டி போட்டது குரங்குவால் பைத்த ஒரு காயம் காய்க்கல. எனக்கு ஒரு 5-6 காயம் காய்ச்சது இதாண்டு இருக்குது. மற்றும்படி என்ன நான் இன்றைக்கு அறுவடை செய்ய போகிறேன். பாருங்கோ, அறுவடைக்குள்ளே போவோம் நாங்கள். முதலாவது என்ன செய்ய போகிறோன்னு சொன்னால் இப்படி வாங்க. முதலாவது என்ற பூசணிக்காய் அவ்வளோதையும் நான் வெட்ட போகிறேன். சரி, இனி இதை விட்டு விட்டு இருக்கிறதுல பிரயோஜனம் இல்லை. ஐயா இந்தாருங்க ஒரு பூசணிக்காய், அடுத்த பூசணி இங்கே பாருங்க 2 கிலோ வரும் இதா. ரெண்டாவது பூசணி இது மூன்றாவது பூசணியா? மூன்று பூசணி. இது துபாய் பூசணின்னு சொல்கிறவே. மற்ற நாலாவது. இதோட பூசணி முடிஞ்சு. சரியோ, பூசணி அறுவடை முடிஞ்சது. பாருங்க, ஏமான பூசணி. இந்த முறை பூசணியும் வெங்காயம் தான் அமோக விளைச்சல். அப்போ நாங்கள் இப்போ புடலங்காய்க்கு போவோம். புடலங்காய் வந்து பெரிய பாம்பு மாதிரி நிற்குது என்ன. இந்த கல்லுகளை இதை நெஞ்சால போட்டு விடுவோம். வேண்டாம், அடுத்த முறைக்கு புடலங்காய் வைக்கிற பிளான் இருக்கோ என்ன தெரியாது. ரெண்டு புடலங்காய், ஒரு 4-5 புடலங்காய் பிடுங்கலாம்னு நினைக்கிறேன். இந்த 3 4 புடலங்காய், இதுக்குள்ளேயும் ஒன்று கிடக்குது. 5, ஒரு என்ன இருக்குது பாருங்க. இங்கே இதை பாருங்க, இங்கே பிடிங்க, இங்கே பாருங்க. 5 புடலங்காய் பிடுங்கி இருக்கிறேண்ணா. 5 என்ன ஒன்று இருக்குது என்ன அதில் ரூபாய்.
ஆமாம், அந்த சைடு.
நம்ம இதை வைப்போம், இதில் வைப்போம், இதில் இப்படியே தண்ணுங்க. வேணாம். 5 புடலங்காய் என்ன வண்டி இருக்குது பிடுங்கி விடுவோம். பாலா 6 புடலங்காய், 6 புடலங்காய் பிடுங்கி இருக்கு. சரியோ. இங்கே தக்காளி பழம் நல்ல பெரிய பழம் என்ன, ஆனால் இது கொஞ்சம் அழுகி போச்சு. இங்கே பாருங்க, என்னங்க காய்களாக கிடக்குது. நாங்கள் பேந்து வந்து இதை கொஞ்சம் பிடுங்கோம்ட்டு பார்க்குறோம். ஏன் சொல்லுங்க அப்போ? ஏனென்றால் இனி குளிருக்கு பழுக்குமோ என்ன தெரியாது. இந்த பாருங்க, இது என்ன கொந்தி போட்டுது, என்ன கொய்ததுன்னு தெரியல.
இந்த பக்கம்
ஓகே, அப்படியே வந்தால் இங்கே இதுக்கெல்லாம் இருக்கு.
கொஞ்சம் இருங்க, தூரம் போனால் தான் உங்களுக்கு
அப்படியே காய்கள் இருக்குது. நான் நினைக்கிறேன் அடுத்த 2-3 நாளில் வந்து பழுத்ததாக இருக்கட்டுக்கும். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இதை பாருங்க, நல்லா குழியாக அவ்வளோ பெரிய பெரிய பழங்கள் என்ன.
கீழே இருக்குது ரெண்டு பழம்.
அங்கே இருக்குது ரெண்டு பழங்கள் நிறைய இருக்குது. வாலா, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்கெல்லாம் இவ்வளோ தான் இந்த முறை பழுத்த பழங்கள் வந்தது. அதில் கொஞ்சம் இதண்டு வச்சு இப்போ இதில் வந்து ஒரு புதுமையோட காட்ட போகிறேன் நான் உங்களுக்கு. வாலா, எல்லாம் இதண்டு தான் கிடக்கு. இங்கே பாருங்கோ, இந்த பெட்டியில் ரெண்டு விதமான பழங்கள் இருக்குது. என்ன தக்காளி தானே இருக்குன்னு சொல்கிறீங்களோ? இல்லை, பாருங்க, இந்த தக்காளிலேயே ரெண்டு விதமான பழங்கள் இருக்குது. இது பாருங்க கொய்யா பழம். இது கொய்யா இல்லையா? இது வந்து கொய்த பழம். இது என்ன வந்து கொய்து போட்டுது என்ன. அப்போ கொய்யா பழமும் கொய்த பழமும் நான் இந்த பாரிஸ் தோட்டத்தில் இப்படி கொண்டு போகிறேன். அப்போ இதை கொண்டு போய் நல்ல வடிவாக தவத்தி எடுப்போம். இதை ஒன்றும் வீசப்படாது இதாண்டான்னு சொல்லி இதானப்படாது. பாருங்கோ, அடுத்த இடத்துக்கு போவோம்.
அப்புறம் வீடியோ கூட அது
இதை பாருங்கோ, இதில் புதினா இலை இருக்குதுன்னு. புதினா இலையில் கொஞ்சம் கொண்டு போவோம். டேய், புதினா சட்னி அரைக்க போகிறேன். அதில் ரூபன் வந்தது, ரூபன்கிட்ட கொடுத்து விடுவான். இதை நாங்கள் வெட்டி வெட்டி விட்டால் தான் அந்த முத்தாமல் கொள்ளாமல் இலையால் முத்தாமல் நல்ல இலையலாக வரும் எங்களுக்கு அடிக்கடி. அதை இப்போ வெட்டி வெட்டி எடுத்துகிட்டு போவோம். சரி, இவ்வளோதான் இருந்தது. நல்லா இங்கே பாருங்க, ஒரு பொடி புதினா இலை. ஓகே, அடுத்தது நாங்களே எதுக்கு போவோம்னு சொன்னால், வாலா சூப்பர்.
நான் ஆட்டணும்.
சரி, என்ன நடக்க போகுது? நான் காய்கறி ஆஞ்சு களைச்சி போனேன்னா ரூபன் சொல்கிறார் எனக்கு தான் கத்திரிக்காய் பிடிங்கி தாராயிரம். ஒரு மூட்டை கத்திரிக்காய் தானே விடுங்க அப்புறம் பாருங்க என்ன மாதிரி என்ன கத்திரிக்காய் பிடிங்கி பார்ப்போமா. நான் நெக்கையில் எனி கத்தரி இதுக்கு மேலே காய்க்குமென்னு சொல்லி இல்லையேனே.
இன்னொன்று
அப்போ
ஆ
பிஞ்சு கிஞ்செல்லாம் வாஞ்சாச்சு. இன்றைய கொஞ்சம் வெயில் எரிச்சிருக்கு பாருங்கோ. என்னென்னு சொன்னால் இனி இதில்
நல்ல பெருசு.
பாருங்க. சரியா?
ஓ, இங்கேயும் ஒரு மரம்.
ஓகே. அங்கே ரெண்டு மற்ற மூன்று கண்டு இருக்குது தானே, அதில் எங்கே இருக்குது?
எஸ் எஸ்,
நான் இன்றைக்கு இவ்வளோ இதுகளெல்லாம் அறுவடை செய்ய முடியாமல் ரூபனை கூப்பிட்டது. ரூபன் முந்தி இருக்க என் தோட்டத்துக்கு வந்தவர் இல்லோ, அவர் ஒரு சின்ன வீடியோ ஒன்று போட்டவர். ஆனால் நான் அதை எனக்கு ஒரு இது அனுப்பி வச்சவர், எனக்கு ஏதோ மறதியில் விட்டுவிட்டேன். அதுக்குள்ளே இருக்கு வேறுங்க கொண்டு இருக்கு.
ஒன்று ஒன்று.
இன்னொரு இஞ்சாலே சரி சின்ன பட்டு கிளவர் கொண்டு கிடக்கிற மாதிரி கிடக்கு. அது கிடக்கட்டுக்கும். பேந்தோருக்கா காணிக்கல வந்தால்
இது சரியான சின்ன.
அப்போ அதுக்குள்ளே இருக்கு அந்த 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 கண்டு
அங்கே
உங்கள் அதில்
இது இல்லை இல்லை இல்லை, சின்ன விடுவோம்.
இல்லை இல்லையேனே. அப்போ இங்கே பாருங்க.
ஆக சின்னது.
எது? அது கிடக்கட்டுக்கு. அப்போ பாருங்க, இங்கே கத்தரி தோட்டத்தில் வந்து கத்தரிக்காய் கிடங்க பிடிங்கி களைச்சி போனார் ரூபனா. நிற்கிறேன் இல்லையா, பார்க்க தெரியலையே நான் நிற்கிறேன்னு சொல்லி. சரியா?
5 கிலோ கத்திரிக்காய் பிடிங்கியாச்சு.
அப்போ வேறு கொஞ்சம் கத்தரிக்காய், டொமேட்டோ, கத்தரிக்காய், புதினாயில் எல்லாம் பிடுங்கி வச்சுருக்கிறோம். இனி நாங்கள் பிடுங்க போகிறோம் பச்சை மிளகாய். பாருங்க, ஒரு பெரிய அதிசயம் ஒன்று நடந்திருக்கு. என்னென்னு சொன்னால், இந்த வெங்காயம் கொஞ்சம் விழுந்து கிடந்த இல்லை, நாங்கள் பொறுக்க மறந்த வெங்காயங்கள் அது முளைச்சு கிடக்கு. கிறுக்கி இது பார்ப்போம் என்ன மாதிரி வருதுன்னு சொல்லி இந்த புல்லு பிடுங்க இதை எடுத்து விட்டுடுவோம். நீங்கள் இனி இங்கே பாருங்க, முறிஞ்சு கிடக்கு. யார் இந்த தோட்டத்துக்குள்ள வந்தவங்கன்னு தெரியல.
நல்லா க்ளோஸ்அப் அப்படிங்க. நான் இன்றைக்கு ஒரு நியாயமான செத்த பச்சை மிளகா அப்படிங்க கொண்டு போக போகிறேன். ஏன் சொல்லுங்க அப்போ ஒரு சின்ன பயம் இருக்குதான் உங்களுக்கு தெரியும். என்ன மாதிரி இப்போ குளிர்காலம் வருது, ஏதா எல்லாத்தையும் தாக்கு பிடிக்குமோ என்ன தெரியாது, என்ன
காற்று பிடிக்காது.
தாக்கு பிடிக்காது என்ன இதாண்டு போடும். அப்போ நாங்கள் இதுகளை ஆஞ்சு கொண்டு போய் தாண்ட மண்டால் இனி அடுத்ததாக வந்து இந்த காணியை ஒருக்கா நாங்கள் பதப்படுத்தி விட வேணும். சரியோ? என்ன மாதிரி பதப்படுத்தணும் என்றால் இந்த புல்லுகளை எல்லாம் பிடுங்கி போட்டு இந்த செடிகளை கொடிகளை அகற்றி போட்டு ஒருக்கா அந்த புல் இல்லாமல் விட்டு விட வேணும். இல்லாட்டி கொத்தி போட்டு கூட விடலாம். இப்போ அதுக்கு போன முறை வந்து இவர் அரியும் செல்லையாவும் அரியும் மெஜிக் செல்லையாவும் மயூரனும் வந்து செய்தாந்தாவே என்ன இருந்தால் கூப்பிடுங்கன்னு சொன்னவே இருக்கா அவையில கூப்பிட்டு தான் வேணும். இங்கே ரூபனும் வந்திருக்கிறார். என்ன மாதிரி ரூபன் வருவீரே?
ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, வந்து கொத்துவோம்.
அவரும் வருவாராம். அப்போ எல்லாருமா சேர்ந்து திருப்பி நாங்கள் இன்னொரு நான் நினைக்கிறேன் ஒரு மாதம் என்ன ஒரு மாதத்தில் இந்த இது இருக்கா பதப்படுத்தி விடுவான்.
ஒரு மாதத்தில்.
பதப்படுத்தி விட்டால் பேந்து வேலை செய்கிற வேலை குறைவில்லோ. உனக்கு பச்சை மிளகாய் வச்சுட்டு பேந்து எடுப்போம். ஓ நியாயமான பச்சை மிளகாயப்பா. நான் நினைக்கிறேன் அப்படி இதான் நினைக்க இந்த இதை கண்டை இழுத்து போட்டு இருக்கிற பச்சை மிளகாயெல்லாம் பிடுங்கலாம்னு சொல்லி என்ன இந்த நாங்கள் இதாண்டு வந்தானே. அப்போ கண்டை இழுத்து போட்டு இருக்கிற காயலை எடுத்து விடுவோம். அது வரையும் கிடக்கு நிறைய சும்மா அப்படிங்கி கொண்டு போக வேண்டாம். என்ன மாதிரி ரூபன் ஏதாவது தோட்டங்கள் செய்கிறீங்களா வீடுகளில்?
நாங்கள் மாடி தோட்டம் தான் செய்கிறோம்.
மாடியில் என்ன மாடியில் என்ன செய்கிறீங்க?
தக்காளி பழம் வச்சுருக்கோம், கத்தரிக்காய்
காய்ச்சாதே வரும் என்ன சின்ன இதுகளை வச்சா வரும்.
காய்ச்சது, கத்திரிக்காயும் காய்ச்சது, தக்காளி பழமும் நிறைய காய்ச்சது.
தக்காளி பழம் நிறையா செஞ்சு தக்காளி நல்லா ஒரு பிரச்சனை இல்லாமல் வரும் என்ன.
ம்.
அவர் ரத்தினம் தான் சொன்னவர், தன்னுடைய தக்காளி கொஞ்சம் பழுதா போச்சுட்டு மனுஷன் எல்லாத்தையும் வேரோட இழுத்து விட்டு விட்டார் என்ன. ஆனால் சூப்பர் தோட்டம் அவற்றை தோட்டம். இப்போ இந்த போஞ்சிக்காய் காய்ச்சிருக்குது.
நான் பார்த்தேன் நாங்கள்.
ஓ பைத்தங்காய் போஞ்சிக்காய் எல்லாம் அந்த மாதிரி காய் என்ன.
ம், சரி.
ஓ பெரிய காயல் நல்ல அறுவடை ஆளுக்கு நல்லா நல்லா தான் கஷ்டப்பட்டு செய்கிறார். ஆனால் அவருக்கு வீட்டுக்கு பக்கத்தில் தோட்டம் இல்லை. எப்படியும் 1 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் நடந்து போகணும்.
நடந்து போகணும்.
நடந்தால் மோட்டர் சைக்கிளில் போவார். போய் போய் பிடுங்கி கிழமையில் எப்படியும் 4-5 வீடியோ போடுவார். கிழமையில் ரெண்டு வீடியோ எப்படியும் தோட்ட வீடியோ வரும்.
கிளம்புறோம்.
அவரை பார்த்து தான் எனக்கு இந்த ஐடியா வந்து நானும் தோட்டம் செய்கிறேன், இந்த தோட்டத்தை வீடியோ எடுத்து போடுவோம்னு சொல்லி.
ஆ.
பாருங்க, நல்லா அள்ள குறையாதாமா பச்சை மிளகாய் பிடுங்கிறதான் வீடியோ இருக்கா? க்ளோஸ்அப் அப்படிங்க அந்த பச்சை மிளகாயே. பச்சை மிளகாய் அப்படிங்கிறது தான் வீடியோ வரப்போகுது போல கிடக்கா. அவ்வளவு பச்சை மிளகாய் காய்ச்சி கிடக்கு. இங்கே பாருங்க. அப்போ ஒரு அரை கிலோ பச்சை மிளகாய் வரும். இப்படி கொண்டாங்க. அவ பாருங்கோ, பச்சை மிளகாய் கத்திரிக்காய் என்ன கலர் வண்ணத்தில் இருக்குன்னு சொல்லி. அப்போ நான் எப்படியும் உங்களுக்கு இந்த தோட்டத்தில் எப்படியும் உங்களுக்கு அடுத்தது இன்னொரு வீடியோ தருவேன்னு நினைக்கிறேன். இரண்டா இந்த இவியலை எல்லாம் எனக்கு பயிர் தந்த இவியலை எல்லாத்தையும் பதமாக எடுத்து இந்த நிலத்தை தயார் செய்கிற வீடியோ வந்து இந்த முறை கட்டாயம் தருவேன். இன்னும் ஒரு சாமான் கிடக்கு, நான் மறந்து போனேன். என்ன சொல்லுங்க அப்பம்? சரி, நான் கொஞ்சம் பூஞ்சி நட்டினா இல்லோ, அது இங்கே இதுக்குள்ளே மறைஞ்சு கிடக்கு.
ஆமாங்க, அது
நான் பஞ்சியில் பிடுங்குறேன் இல்லை. வேறுங்க போய் பார்ப்போம், அது இருக்கா அப்படி வேறுங்க, அதால் வேறுங்க. அது என்னண்டா இங்கே பாருங்க. காய்கள் ஒன்றையும் காண இல்லையா? இங்கே இருக்கு பூஞ்சி காயெல்லாம் முத்திக்கிட்டுது.
அடுத்த வருஷத்துக்கு தான் போடணும். கொஞ்சம் காய வச்சு அந்த கிலோ இருக்கு.
இதே இது இது என்னண்டா இதுக்குள்ள மறைஞ்சிருக்கிறபடியால் நான் அநேகமாக வந்து பிடுங்குறேன் இல்லை. ஏன் சொல்லுங்க பாப்போம்? தெரியாது, மறந்தும் போவேனா.
இங்கே ஒன்றும் இல்லை, ஒரு காயம் இல்லையா? இனி இவியலை இழுத்து விடலாம். சரி, இவ்வளோ தான் இன்றைய அறுவடையா? பிடிக்கிறீங்களா? வாழையிலையும் வாழையும் இனி கொஞ்சம் கொஞ்சமாக இதாண்டு போடும். ஏன்னா குட்டி போடு இல்லை, அடுத்த வருஷம் குட்டி போடுவோன்னு நினைக்கிறேன். போன வருஷம் வச்ச வாழையை இப்போ நாங்கள் வீலை கொண்டு போய் ஒருக்கா பந்து விரிப்பாம என்ன பாருங்க.
ஓகே.
அப்படியே அதிலே வார இனி என்ன கிடக்கண்டால் புடலங்காயும் இது கிடக்குது.
பக்கத்தில் இருக்கிற
ஓ, இதை கொண்டு வந்து வைப்போம். புடலங்காய் விற்கிற போகிறேன், நியாயமான புடலங்காய். ஆனால் எனக்கு இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் புடலங்காய். இவ்வளோ புடலங்காய் ஆஞ்சிருக்கிறேன்னு சொன்னால் அது பெரிய சாதனை தான். போன முறை 3 புடலங்காய் பிடிங்கி கொண்டு போனான். என்ன விஷயம் கேட்டியாலே இதில் போடுவோம் புடலங்காயை.
இந்த சைட்டில் போகும்.
ஐயா, யார் அடிக்கிறது? பாருங்க, வாரம் டெலிஃபோன் கட் பண்ணுங்க. பாருங்க, எல்லாம் இதாண்டு நியாயமான மரக்கறி இதாண்டு வச்சுருக்குறோம். புடலங்காய் ஓகே, இங்கோ கத்தரிக்காய், டொமாட்டோ, பச்சை மிளகாய்,
கத்தரிக்காய், தக்காளி பழம்,
தக்காளி பழம், பச்சை மிளகாயும் போஞ்சி ஒரு 4 போஞ்சியாக கிடைச்சது, பரவாயில்லை. பச்சை மிளகாய் நியாயமாக கிடைச்சிருக்குது.
மற்றது என்னென்னு சொன்னால் பூசணிக்காய். பூசணின்ற விளைச்சல் தெரியும் தானே உங்களுக்கு, அந்த மாதிரி விளைஞ்சிருக்குது. எல்லாத்தோடையும் வந்திருக்கிறோம். மற்றபடி பெருசாக ஒன்றும் களவு இல்லை இந்த ஒரு தோட்டத்தில் என்று தான் சொல்ல வேணும். அப்படி போனாலும் தெரியாதுன்னு இந்த வெண்டிக்காய் காணையில் சில நேரங்களில் விழுந்திருக்குமோ, முத்தி விழுந்திருக்குமோ
கண்டிப்பாக விழுந்துருக்கும். முத்தி ஏதாவது விழுந்துருக்கும்.
என்னன்னு தெரியல. அப்போ பேருந்தானே இனி நாங்கள் இன்னொரு வீடியோ நாங்கள் உங்களுக்கு தரப்போகிறோம். வாங்க, அதில் ஒருத்தர் வெளியில் நின்று பார்த்து கொண்டிருக்கிறார். யாருன்னு தெரியல, யாரும் உங்களுக்கு தெரிஞ்சாலே தமிழாளன். அப்போ நாங்கள் வந்து என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் இதோட இந்த காணொலியை முடிக்க போகிறோம். என்ன ரூபன்?
முடிப்போம். ஓகே
கனகாலம் பிளான் பண்ணி கொண்டு வந்து நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வீடியோ செய்யணும்னு சொல்லி இன்றைக்கு தான் சரி வந்தது. அவர் என்ன வேறு இடங்களுக்கு கூப்பிட்டவர், காந்தி சிலை எடுக்க, மற்ற லாச்சப்பல் லாக்கர்னோ போவோம் சாப்பிட்டுட்டு வருவோம்னு சொல்லி போட்டு எனக்கு நேரம் வரையிலே ஒரு நாளைக்கு போவோம் நாங்கள், அது அவற்றை வீடியோவாக இருக்கும்.
ஓகே ஓகே, எல்லாம் சந்திப்போம்.
சரிதானே? தானே. அப்போ இதோட நாங்கள் முடிவு செய்கிறோம். நீங்கள் வந்து என்ன செய்யணும்னு சொன்னால் இந்த காணொளி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி
ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஷேர் பண்ணி முதல் முதல் பார்க்குறாண்டா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு tamil kilavan
Ruban.
Ruban vlog. Okay, bye. ஐந்தாவது ஐரோப்பிய தமிழ் ஆய்வியல் மகாநாடு, உலக தமிழ் பெரும் திருவிழா. இடம் பாரிஸ். காலம் அக்டோபர் 24, 12, 13 தேதிகளில். தமிழ் ஆராய்ச்சி நுணுகி நுகர தமிழ் அன்புடன் அழைப்பதில் மகிழ்கிறோம். ஒருங்கிணைப்பாளர் முனைவர் பேராசிரியர் சானா சச்சிதானந்தம். அனைவரும் வாருங்கள், இந்த ஆவியல் மாநாட்டில் உலகப் பெருவிழாவில் கலந்து கொண்டு சிறப்படையுங்கள், களிப்படையுங்கள். வாருங்கள், வாருங்கள்.